ரகு என்ற இளைஞன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து தன் உழைப்பால் ஒரு தனியார் நிறுவனத்தில் நிலையான வேலை, நண்பர்கள், பெற்றோரின் நம்பிக்கை என்று எல்லாவற்றையும் சமநிலையாக வைத்திருந்தவன். அவன் வாழ்க்கையில் காதல் என்பது அவசரமாக வந்த ஒரு அத்தியாயம். ஆனால் அதுவே அவன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. மீனா அவன் வாழ்க்கையில் வந்தபோது அவள் சொன்ன வார்த்தைகள் மென்மையானவை, கண்கள் நம்பிக்கையால் நிரம்பியவை. தன்னை யாரும் புரிந்து கொள்ளாத உலகத்தில் வாழ்ந்ததாக அவள் சொல்லும் கதைகள் ரகுவின் இரக்கத்தை மெதுவாக காதலாக மாற்றின. ஆரம்பத்தில் அவள் அவனை உயர்த்தினாள், ஊக்கமளித்தாள், அவன் திறமைகளை பாராட்டினாள். ஆனால் காலம் நகர அவள் அன்பு மெதுவாக கட்டுப்பாடாக மாறியது. நட்பு சந்தேகமாக மாறியது. அவன் உலகம் அவளுக்குள் சுருங்க ஆரம்பித்தது. நண்பர்களுடன் பேசினால் கோபம், பெற்றோரிடம் சென்றால் குற்றச்சாட்டு, வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அலட்சியம் என்று அவன் ஒவ்வொரு தேர்விலும் அவளை சமாதானப்படுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டான். அவள் அழுதால் அவன் குற்றவாளி, அவள் சிரித்தால் அவன் வெற்றியாளன் என்ற அளவுக்கு அவன் மனநிலை அவளின் உணர்ச்சிகளால் கட்டுப்படுத்தப்பட்டது. அவள் அவனை நம்பவில்லை என்று சொல்லிய போதெல்லாம் அவன் தன்னை நிரூபிக்க தன் சுயமரியாதையை இழந்தான். அவள் சொன்ன பொய்களை உண்மை என நம்பி தன் பெற்றோரையே சந்தேகித்தான். அவள் தனிமை என்று சொன்ன ஒவ்வொரு தருணத்திலும் அவன் தன் நண்பர்களை விட்டு விலகினான். காலப்போக்கில் அவன் வேலை கவனக்குறைவால் குலைந்தது, செயல்திறன் குறைந்தது, பதவி உயர்வு வாய்ப்புகள் கையிலிருந்து நழுவின. வீட்டில் அவன் அமைதியா இருந்தான். ஆனால் அந்த அமைதி சமாதானம் அல்ல, உள்ளுக்குள் உடையும் சத்தத்தின் மௌனம். மீனா அவனை முழுமையாக கட்டுப்படுத்திய பிறகு அவள் முகமூடி மெதுவாக கழன்றது. அவன் தோல்விகளை அவன் குறையாக மாற்றி, அவன் வெற்றிகளை அவள் தியாகமாக மாற்றி பேசினாள். ஒரு கட்டத்தில் அவள் அவனை விட்டு விலகினாள். ஆனால் அவன் வாழ்க்கையை சிதைத்து விட்டு போனாள். அப்போது ரகு தனியாக நின்றான். வேலை இல்லை, நண்பர்கள் இல்லை, பெற்றோரின் கண்களில் ஏமாற்றம், மனதில் தன்னம்பிக்கை இல்லாமை. அவன் நாட்கள் உறங்காமலும் இரவுகள் நினைவுகளாலும் நிரம்பின. அவன் சிரிப்பு பழைய புகைப்படங்களில் மட்டுமே இருந்தது. ஏக் தின் அவன் முற்றிலும் உடைந்து தன்னை இழந்த மனிதராக ஒரு ரிஹபிலிட்டேஷன் சென்டர் के लिए கொண்டு செல்லப்பட்டான். அங்கு அவன் முதன்முறையாக நீ கலத் நஹி, நீ காயல் ஹோ கயா என்ற வார்த்தையை கேட்டான். அந்த இடத்தில் அவன் பேச கற்றுக்கொண்டான், அழ கற்றுக்கொண்டான், தன்னை மன்னிக்க கற்றுக்கொண்டான். தெரபிஸ்டோ வழிகாட்டுதலில் அவன் மெதுவாக தன் அடையாளத்தை மீண்டும் கட்டமைத்தான். காலை நடைப்பயிற்சியில் அவன் சுவாசத்தை கவனித்தான். சிறு குறிப்பேட்டில் தினமும் ஒரு உண்மை எழுதினான். என்று இன்று நான் மீனாவின் நினைவால் உடையவில்லை. இன்று நான் என் பெற்றோரிடம் உண்மையை கூறினேன். இன்று நான் என்னை மதித்தேன் என்று. ரீஹபிலிட்டேஷன் எளிதல்ல. சில நாட்கள் அவன் மீண்டும் உடைந்தான். சில நாட்கள் அவன் பழைய நினைவுகளில் சிக்கினான். ஆனால் அவன் கைவிடவில்லை. மாதங்கள் கழித்து அவன் வேலைக்கு திரும்பினான், சிறிய பொறுப்புகளுடன், ஆனால் பெரிய உறுதியுடன். பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டான். நண்பர்களிடம் மெதுவாக மீண்டும் இணைந்தான். அவன் வாழ்க்கையில் மீனா ஒரு பாடமாக மாறினாள், சாபமாக இல்லை. அவன் எல்லா பெண்களையும் குற்றவாளியாக பார்க்கவில்லை.
ஆனால் எல்லா உறவுகளையும் விழிப்புடன் பார்க்க கற்றுக்கொண்டான். ஆண்டுகள் கழித்து ரகு ஒரு மனிதராக முழுமையடைந்தான். முன்பு இருந்ததை விட அமைதியானவன், உறுதியானவன், தன்னை மதிக்கும் மனிதன். அவன் வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. ஆனால் அந்த மலர்ச்சியில் காயத்தின் தடயம் இருந்தது. அது அவனை பலவீனப்படுத்தவில்லை, பலமாக மாற்றியது. கதை முடிவில் ரகு ஒரு ரீஹாப் சென்டரில் புதியவர்களிடம் பேசும் போது சொல்வான், ஒரு மனிதனை ஒருவர் உடைக்கலாம், ஆனால் அவன் தன்னை மீண்டும் கட்டிக்கொள்ள முடியும். அதற்கான போராட்டமே வாழ்க்கை என்று. அந்த வரி அவன் வாழ்க்கையின் சுருக்கமாக மாறுகிறது.